Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை தான் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் நமக்கு அருளுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. இந்த நாளில் ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரத்துல ஆறாம் வசனம், எபிரேயர் பதினொன்னு ஆறுல, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவர்கள் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் அப்படின்னு சொல்லி இந்த புஸ்தகத்தை எழுதின ஆசிரியர் சொல்றாரு. கர்த்தர் இவங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த புஸ்தகம் மிக முக்கியமான ஒரு எபிரேயர் புஸ்தகம் மிக முக்கியமானது. இந்த பதினோரு அதிகாரம் மிக முக்கியமான ஒரு அதிகாரம். விசுவாச பட்டியலை நம்ம இங்கு பார்க்கிறோம். அங்கே பாருங்க, ஆதியாகமத்திலிருந்து அது வந்து கொண்டே இருக்கிறது. ஆதியாகமத்திலிருந்து அந்த பட்டியல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ நாற்பது வசனங்கள் விசுவாசத்தை குறித்தே பேசப்பட்டிருக்கிறது. அதனால விசுவாசமா விசுவாசம் இல்லாமல் பாருங்க, தேவனுக்கு நான் பிரியமா இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுக்கு சீசன் என்று சொல்லுவோமானால் அது கூடாத காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப விசுவாசம்னா என்ன என்று ஒன்னாம் வசனம் சொல்லப்படும். விசுவாசமானது நம்பப்படுகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்குது. ஒரு காரியத்தை பார்க்கவே இல்லை, அதை கண்ணிலே காணவே இல்லை, ஆனாலும் அதை இருக்கிறது என்று நம்புவது, அது நடக்கும் என்று விசுவாசிப்பது. இப்போ இந்த விசுவாசம் உள்ள உள்ளால எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க தான் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியும். அதனாலதான் இந்த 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 அதிகாரத்துல விசுவாச பட்டியல் ஆபிரகாம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு, நோவா பத்தி சொல்லப்பட்டிருக்கு, ஏனோக்கு பத்தி சொல்லப்பட்டிருக்கு, ஆபேலை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. எல் நிறைய பரிசுத்தவான்கள் பாருங்க, ராகாப் என்கிறவர்களை சொல்லப்பட்டிருக்குது. எல்லாரையும் பாருங்க, சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் இவர்கள் எல்லாரும் இவர்கள் எல்லாரும் தேவனை விசுவாசித்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். விசுவாசித்து தேவனுக்கு பிரியமா இருப்பதை அவர் நாடினார், பிரியமாய் மாறினார். இன்றைக்கும் நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறோம் என்று சொல்லியும் தேவனை விசுவாசிக்காமல் இருப்போமானால் பாருங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறோம், எல்லாத்துக்கும் கர்த்தர் பதிலளிக்கவில்லை.
ஆண்டவர் நோக்கி கூப்பிடுற எல்லாத்துக்கும் ஆண்டவர் பதிலளிக்கவில்லை, எல்லாரையும் குணமாக்க முடியவில்லை. ஏனென்றால் அவிசுவாசம். இன்னைக்கு விசுவாசமா இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் கர்த்தர் அற்புதம் பண்ண முடியும். தெரியுமா உங்களுக்கு எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கிறீர்கள்? நீ விசுவாசத்தோடு கேட்டா அந்த காரியம் நடக்கும். தேவன் செய்வார் என்று நம்பி அந்த காரியத்தை இங்க கேட்டீங்கன்னா நடக்கும். பாருங்க, ஆபிரகாம் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். பாருங்க எப்படி விசுவாசித்தான். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு பிள்ளையை கொடுப்பார் நான் நம்பினான். அவர் வார்த்தையை நம்பினான். அது மாத்திரமல்ல, கர்த்தர் சொன்ன உடனே வெளியே புறப்பட்டு வந்தான். ஊரையும் நாட்டையும் வீட்டையும் விட்டு புறப்பட்டு வந்தான். ஏன்னா அவன் எங்க போறான்னு அவனுக்கு தெரியாது. ஆனாலும் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று அவன் வந்திருக்கிறான். விசுவாசத்தை நடத்துவார் என்று வந்திருக்கிறார். அது மாத்திரமா குழந்தைய கொடுத்தார். அது லேட்டா கொடுத்தார். அந்த லேட்டா கொடுத்த குழந்தைய மறுபடியும் எனக்கு பலியிடுன்னு சொன்னார். இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இந்த ஆபிரகாம் தேவனை விசுவாசித்திருந்த அப்படின்னா, அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் எனக்கு சிநேகிதன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாம் ஆண்டவருக்கு நண்பனாய் இருந்தாராம். காரணம் என்ன தெரியுமா? அதான் சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியம். அப்ப அவ்வளவு விசுவாசம் உள்ள மகனாய். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணுமா, அதிசயம் நடக்கணுமா, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டாகணும்னா நீங்க தேவனை விசுவாசிக்க வேண்டும். அவரிடத்துல விசுவாசமா இராதபடி அவரிடத்துல இருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. சோதரி, ஏதோ ஜெபம் பண்ணி பார்ப்போம், ஏதோ நான் நம்புறேன், ஓ கட கிடைச்சா பார்க்கணும், அப்படி கிடையாது. அவர் செய்வார், அவரால் கூடும், அவரால் கூடாது ஒன்றுமில்லை என்கிற நம்பிக்கை விசுவாசம். பாரு, நிறைய காரியம் பாருங்க. நோவா பேழையை கட்டினான். அவனுக்கு நம்பிக்கை என்ன? கர்த்தர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா செய்வாரு, என் குடும்பத்தை எல்லாம் காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை இருந்ததுனாலதான் எத்தனையோ வருஷங்களுக்கு பின்னால் நடக்க போற அந்த அழிவு மழைக்கு முன்னாடியே அவர் வார்த்தையை கீழ்ப்படிந்தார். இப்ப நாமளும் அப்படித்தான். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை வழிநடத்துவார், உன்னை பரலோகத்துல சேர்ப்பார், அவர் பரலோகத்துல உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்க நம்ம நம்பணும். இன்னைக்கு எத்தனை பேர் நம்புறோம்? விசுவா அப்படி நீங்க விசுவாசி கேட்டா அவருக்கு பிரியமா இருக்க முடியாது. ஆனா அப்படின்னாலும் இந்த கால வேளையில் அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு சொல்லுற ஒரு காரியம், நீங்கள் நம்புகிறது மேல விசுவாசம், உங்க விசுவாசம் முழு மன நிறைவேறதுக்கு நீங்கள் அவரை விசுவாசிங்கள். அதுதான் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமா இருக்கு. இந்த கால வேளையில உங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள் வேணுமோ கர்த்தர் உங்களுக்கு செய்வார் என்று நம்புங்க. அவரால் கூடும் என்று நம்புங்க. இம்மட்டும் நடத்தினோம் இனிமேல் நடத்துவார் என்று நம்புங்க. உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வருஷம் தொடங்கிச்சு, நான் என்ன கதி ஆக போறேனோன்னு சொல்லாதீங்க. உங்களை கர்த்தர் கரம் பிடித்து நடத்துவார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரட்டும். அவர் கடைசி வரை நடத்துவார். கடைசி அவருடைய கிருபை என்னோடு இருக்கும். அவர் எனக்கு செய்கிற காரியங்கள் ஓ அவர் பயங்கரமா இருக்கும். அவர் என்னை புதிய வழியில நடத்துவார் என்கிற நம்பிக்கை விசுவாசம் வந்துச்சுன்னா அது ஆண்ட ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருப்பார். சோத்திரம். அதை விட்டுட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு விசுவாசமும் இல்லாதபடி இருப்போமானால் எந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளால் பல வருஷம் சிலவங்க ஜெபம் பண்ணுவாங்க, நடக்கல நடக்கல. காரணம், விசுவாசத்தோடு அவர் மேல வைத்திருக்கிற விசுவாச நம்பிக்கை குறைந்து இருப்பதனால். நாட்கள் நீங்க சொல்லுங்க, கர்த்தர் இந்த காலையில உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை அதிசயத்தை செய்ய போகிறார். உங்க விசுவாசம் பெருகுமானால், உங்க விசுவாசம் வளருமானால், உங்க விசுவாசம் ஓ தேவனுக்கு பிரிய வளருமானால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும். ஒப்பு கொடுப்போம். உங்களுக்காக நான் செபிக்க போறேன். விசுவாசம் வளருக்கு நான் செபிக்க போறேன். ஒப்பு கொடுப்போமா? பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் பெருகட்டும். விசுவாசனாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசனாலே பெரிய பெரிய காரியம் நடந்திருக்கு. அப்படி விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் உமக்கு பிரியமா இருக்கிறோம் என்று சொல்லியும் உம்மை நம்பாமல் இருக்கிற அநேக ஜனங்கள், அவிசுவாச நிமித்தம் எந்த ஆசீர்வாதத்தை பெறாமல் இருந்த ஜனங்கள் உண்டு ஆண்டவரே. இன்றைக்கு நாம் விசுவாசத்தோடு கேட்கிறோம். உம்முடைய வார்த்தையை நம்பி உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதி. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். விசுவாசம் இல்லாமல் இருக்காத, விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்கள் தேவையெல்லாம் காரியங்களை சந்திப்பார். ஒரு நாட்களிலே ஒரு பெரிய விசுவாச வீரனாய் உங்களை மாற்றுவாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.